மலையகத்தில் தொடர்ந்தும் பெய்து வரும் காற்றுடனான மழையினால் நுவரெலியா பதுளை பிரதான வீதியின் கிரகரி வாவி பாலத்துக்கு முன்னால் இரண்டு பாரிய மரங்கள் இன்று அதிகாலை முறிந்து வீழ்ந்தமையினால் ஸ்தம்பிதமடைந்த போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளது. நுவரெலியா போலீசார், மாநகர சபை, தீயணைப்பு படையினர் இணைந்து மரத்தினை அகற்றும் பணிகளில் ஈடுபட்டனர். இதனிடையே கண்டி நுவரெலியா பிரதான வீதியின் அட்டபாகே பிரதான வீதியில் முறிந்த மரம் தற்போது அகற்றப்பட்டுள்ளது. மரம் முற்றாக அகற்றப்பட்ட நிலையில் போக்குவரத்து தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இன்று அதிகாலை வீசிய கடும் காற்றினால் ஹட்டன் பொகவந்தலாவை பிரதான வீதியின் டிக்கோயா சிங்கள வித்தியாலயத்துக்கு முன்பாக மரம் ஒன்று முறிந்து மின்சாரம் தொலைபேசி கம்பங்களின் மீது வீழ்ந்துள்ளது. மரத்தின் ஒரு பகுதி அகற்றப்பட்டுள்ள நிலையில் தற்போது போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் மின்சாரமும் தற்போது வழமைக்கு திரும்பியுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். இதனிடையே கண்டி கெலாபொக்க நெல்லிமலை தோட்டத்தில் வீசிய கடும் காற்றினால் பாரிய மரம் ஒன்று தொடர் தோட்ட குடியிருப்பின் மீது வீழ்ந்துள்ளது. அனர்த்தத்தில் நான்கு வீடுகள் சேதமடைந்துள்ளதுடன் பாதிக்கப்பட்ட ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து நான்கு பேர் அயலவர் வீடுகளில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளனர். லிந்துலை கல்காந்தவத்த தோட்டத்தில் வீசிய பலத்த காற்றினால் அங்கிருந்த தொடர் தோட்ட குடியிருப்பில் உள்ள ஐந்து வீடுகளின் கூரை தகடுகள் அள்ளுண்டு சென்றுள்ளன. கேகாலை புலத்கொஹுபிட்டிய எதிராப்புல தெற்கு பிரிவு தோட்டத்தில் நேற்றிரவு பெய்த காற்றுடனான பலத்த மழையினால் தோட்ட குடியிருப்புகளின் கூரைகள் தகரங்கள் காற்றில் அள்ளுண்டு சென்றுள்ளன. கடும் காற்றினால் இரண்டு மரங்களும் தோட்ட குடியிருப்புக்கு அருகில் முறிந்து வீழ்ந்துள்ளன.